Sri Kamakhya Devi சக்தி பீடம் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீ ராம்ஜி நகரில் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்தில் குடிக்கொண்டுள்ள ஸ்ரீ காமாக்யா தேவி அம்பாள் கடந்த 2013ஆம் ஆண்டு மார்கழி மாதம் ஓர் வெள்ளிக்கிழமை இரவு ஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் கனவில் தோன்றி, நீ முற்பிறப்பில் அஸ்லாம் மாநிலம் கவுகாத்தி நகரில் பெண் பிள்ளையாக பிறந்து அதே நகரில் காமகிரி மலை உச்சி மீது அமைந்துள்ள என் ஆலயத்திற்கு உன் தந்தையுடன் என்னை வணங்க வந்தபோது என் வரலாறு தெரியாமல் உதாசீனப்படுத்திவிட்டு சென்றதன் கர்மவினை பயனாக நீ இப்பிறப்பில் ஓர் சிவத்தொண்டனாக தமிழகத்தில் ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் ஆண் பிள்ளையாக பிறந்து திருமண வயதில் திருமணம் முடிந்தும் தன் 33ஆம் வயதில் இல்லறம் துறந்து துறவரம் சென்று 10 வருட காலம் ஆன்மீக பயணம் மேற்கொண்டு முழு ஆன்மீக அறிவை வளர்த்த பின் உன்னுடைய 43ஆம் வயதில் அஸ்லாம் மாநிலம் கவுகாத்தி நகரில் உள்ள முன்பிறப்பில் வந்து சென்ற அதே ஆலயம் வந்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் தங்கி முழு விரதமிருந்து தினமும் தன்னை வணங்கி வர வேண்டும் என்றும், பின்னர் தனக்கென்று ஓர் ஆலயம் தென்னாடான தமிழ்நாட்டில் இந்த இடம்தான் என அடையாளம் கூறி தன்னுடைய சன்னதிக்கு இருபுறமும் நீரோடை செல்லக்கூடிய இடைப்பட்ட இடத்தில் ஸ்ரீ காமாக்யா தேவிக்கு ஆலயம் நிறுவி அந்த ஆலயத்தில் தினமும் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையான 4 மணி முதல் 5:30 மணி வரை தினம்தோறும் தேவியை வணங்கி தியானத்தில் இருக்க வேண்டும் எனவும், அந்நேரத்தில் இத்தலத்திற்கு வரக்கூடிய பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு மட்டுமே ஆன்மீக உபதேசங்கள் கூறியும், அப்போது இந்த ஆலயத்திற்கு வரக்கூடிய அனைத்து பக்தைகளுக்கும் ஸ்ரீ காமாக்யா தேவியின் அருள் கிடைத்திட அம்பாளின் ஆன்மீக தூதுவராக இருந்து தன் 80 வயது வரை அருளாசி வழங்கிய பின் தன் 81ஆம் வயதில் ஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் ஆன்மீக பணியை முடித்துக்கொண்டு இப்பூவுலகில் பிறவா மோட்சம் பெற்று ஒரு புனிதமான பூச நட்சத்திர நாளன்று ஜீவசமாதி அடைவாய் என ஸ்ரீ காமாக்யா தேவி ஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் கனவில் நேரடியாக கூறியதன் பயனாக ஸ்ரீல ஸ்ரீ ராம்ஜி சுவாமிகளால் இத்திருத்தலம் இவ்விடத்தில் நிறுவி பின்னாளில் ஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் மௌன சுவாமிகளாக மாறி இப்பூவுலகில் உள்ள அனைத்து பெண்கள் மற்றும் திருநங்கைகளும் அருளாசி பெற்று செல்வதற்காக நிறுவப்பட்ட ஆன்மீக ஸ்தலமாக இக்காமாக்யா தேவியின் சக்தி பீடம் அமைய பெற்றுள்ளது.
இத்திருத்தலத்தின் சிறப்பு அம்சங்கள்: ஸ்ரீ காமாக்யா தேவி அம்பாளே நேரடியாக ஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் கனவில் தோன்றி தனக்கென்று ஓர் ஆலயம் அமைக்க சொல்லி அமைய பெற்ற திருத்தலமே இத்திருத்தலமாகும். இத்திருத்தலத்தின் 4 திசைகளிலும் அம்பாளை குளிர்விப்பதற்காக எப்போதும் தண்ணீர் வற்றாமல் இருக்கும். பக்தர்கள் வற்றா நீரில் பாதங்களை அலம்பிய பின்னரே அம்பாளை தரிசிக்க ஆலயத்தினுள் செல்ல முடியும். இத்திருத்தலத்தில் மாதந்தோறும் பௌர்ணமிக்கு முந்தைய 3 நாட்கள் இரவு மட்டும் தண்ணீர் சிவப்பு நிறத்தில் காட்சி தரும். அந்த 3 நாட்களில் பக்தைகள் தண்ணீரில் நடக்க அனுமதி இல்லை. மேற்கண்ட 3 நாட்கள் முடிந்தவுடன் பின்வருகின்ற பௌர்ணமி இரவு நாளன்று பக்தர்கள் கிரிவலம் வந்து நேர்த்தி கடன்களுக்குரிய பூஜை பொருட்களை வாங்கி அம்பாளுக்கு படைத்து வேண்டி வர 3 வாரத்தில் பக்தர்களின் வேண்டுதல் நிறைவேறும். ஆகவே இத்தலத்தில் மாதந்தோறும் அதிகாலை முதலே பௌர்ணமி அன்று மட்டும் மாங்கல்ய தோஷ பூஜை, கர்ம தோஷ பூஜை, நாகதோஷ பூஜை, பூர்வ ஜென்ம தோஷ பூஜை, அரியா வயதில் செய்த தோஷம் நீங்க பூஜை என சகல தோஷங்களும் நீங்கிட பூஜை, விளக்கு பூஜை மற்றும் சிறப்பு விசேஷ பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெறும். இத்திருத்தலத்திற்குள் பெண்கள் மற்றும் திருநங்கைகள் 7 வயதிற்கு உட்பட்ட ஆண் குழந்தைகள் மட்டுமே அனுமதிக்கப்படுவர். பக்தைகளுக்குரிய அனைத்து விதமான நோய்களும் பிரச்சனைகளும் இத்தலத்திற்குள் சென்று விளக்கேற்றி அம்பாளை மனமுருகி வேண்டி வர பரிபூரண குணமடையும் என்பது ஐதீகம். இப்பூவுலகில் உள்ள ஒவ்வொரு பெண்களும் திருநங்கைகளும் தனது வாழ்நாளில் ஒரு முறையாவது இத்திருத்தலம் வந்து அம்பாளை நேரில் மனமுருகி வணங்கி சென்றால் பக்தைகளின் முற்பிறப்பு கர்ம வினைகள் யாவும் அகன்று பிறவா பிறவி பயனடைவதாக ஐதீகம் கூறுகிறது.
இத்திருத்தலத்தில் அருள் பாலித்திருக்கும் அம்பாளுக்கு உகந்த நெய், செம்பருத்தி பூ, அவல், முந்திரி பருப்பு ஆகியவைகளை பக்தர்கள் வாங்கி காணிக்கையாக செலுத்தினால் போதுமானதாகும். இத்திருத்தலத்திற்கு பக்தர்கள் நேரில் வந்து ஸ்ரீ காமாக்யா தேவி அம்பாளை மனமுருகி வேண்டிச் சென்றால் ஒவ்வொரு பக்தைகளும் அம்பாளின் முழு ஆசையினை பெற்று முழு மனநிறைவுடன் செல்வதாக கூறப்படுகிறது. மாதாந்திர வெள்ளி மற்றும் மாதாந்திர சனிக்கிழமைகளில் அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இத்திருக்கோவிலில் மட்டுமே பிணிகள் தீர்ப்பதற்கென்று கோடான கோடி பக்தர்கள் வருகை புரிகின்றனர். இத்திருக்கோவிலில் தினமும் மாலை 1 மணி முதல் 4 மணி வரை கோவில் நடை சாத்தப்படுகிறது. குறிப்பாக குலதெய்வம் எது என தெரியாத அனைத்து பக்தைகளும் இங்குள்ள அம்பாளையே குலதெய்வமாக கருதி வருடந்தோறும் மாசி மாதம் வருகின்ற சிவராத்திரி நாளன்று இரவு முழுவதும் வெகு சிறப்பான திருவிழாவாக எடுத்து கொண்டாட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இத்திருத்தலத்தில் அம்பாளின் வாகனமாக கருதப்படும் பத்தினி ஆடு மற்றும் பத்தினி கன்று இச்சன்னதி வளாகத்திற்குள்ளேயே வலம் வருவது மிக சிறப்பு வாய்ந்தது. இவைகளை வணங்கினாலே அம்பாளை வணங்குவதற்கு சமமாக கருதப்படுகிறது.
இத்திருக்கோவிலில் மட்டுமே பெண்களுக்கான தியான பிரமிடுகள் அமைக்கப்பட்டு பெண்களால் நிர்வகிக்கப்படுகிறது. தை மாதம் முழுவதும் திருநங்கைகளுக்கான விரத மாதமாக கருதப்பட்டு அவர்களுக்கான வெகு சிறப்பான திருவிழா மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தை 30ஆம் தேதி இரவு முழுவதும் இவர்களுக்கென்று திருவிழா நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கார்த்திகை, மார்கழி, தை இந்த 3 மாதங்களிலும் இத்திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் குறைந்தது 15, 17, 19, 21, 23, 25, 29, 30 நாட்கள் விரதமிருந்து இருமுடி கட்டி பக்தர்கள் இவ்வாலயத்திற்கு வந்து ஸ்ரீ காமாக்யா தேவி அம்பாளின் அருளாசி பெற்று செல்ல கடைபிடிக்க வேண்டிய விரத முறைகளை திருக்கோவிலின் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கேட்டு தெரிந்து கொள்ளவும்.